அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ குழந்தைங்கிட்ட வந்து நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்லாம் சொல்லுவோம். மோட்டிவேஷ்னலாக ஏதோ ஒரு கொட்டேஷன்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ சிறந்த மோட்டிவேஷ்னல் கொட்டேஷன்ஸ் ஒரு ஐம்பது விஷயங்கள் இதில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம அதிகமாக குழந்தைங்களுக்கு இப்போ அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. மொபைல் ஃபோன் யூசேஜ் மற்ற விஷயங்கள் தான் அதிகமாக பண்ணுறாங்க குழந்தைங்க. மொபைல் ஃபோனில் கூட நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நல்ல விஷயங்கள் எந்த குழந்தையும் பார்க்குறதில்ல. ஸோ அவங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணுறதுக்காக நம்ம நிறைய சென்டென்சஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ஃபிஃப்டி சென்டென்சஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்த உடனே குழந்தைங்கிட்ட சொல்லுவோம், இன்றைக்கி நல்லா படிச்சுன்னா நாளைக்கு ஒரு சிறந்த தலைவன் ஆகுவ, இன்றைக்கி நல்லா படி நாளைக்கு சிறந்த தலைவன் ஆகுவ அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு today's reader is tomorrow's leader. ஏன்னா இன்றைக்கி ரீடராக இருந்தனா வருங்காலத்தில் நீ லீடர் ஆகுவ அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இந்த கொட்டேஷன் சொல்லலாம். Today's reader is tomorrow's leader. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பிலீவ் you can, உன்னால் முடியும்னு சொல்லி நீ நம்பு ஃபஸ்ட்டு. ஏன்னா அப்படி நம்பினாவே நீ பாதி வெற்றியே அடைஞ்சிட்ட. உன்னால் முடியும்னு நீ நம்பினாவே கண்டிப்பாக பாதி வெற்றியே அடைஞ்சிட்ட அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எங்கள் வீட்டில் சின்ன வாண்டு வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டவே மாட்டேன்னு அழுவான், விழுந்துருவேன், அடிபடும், ரத்தம் வரும் அப்படின்லாம் சொல்லி பயப்படுவான். ஸோ அப்போ நம்ம சொல்கிற சென்டென்ஸ் இதுதான், believe you can and you are half way there அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, நீ வந்து நீ உன்னை பற்றி எவ்வளோ நினைக்கிறியோ, நீ உன்னை எவ்வளோ நம்புறியோ அதை விட நீ தைரியசாலி. இப்போ நான் எந்த அளவுக்கு தைரியமானவன் நீ நினச்சிட்டு இருக்க இல்லையா, அதை விட நீ தைரியசாலி அப்படின்னு சொல்கிறதுக்கு you are braver than you believe. You are braver than you believe. அடுத்தது, மிஸ்டேக்ஸ் தான் உனக்கான சாட்சி. இப்போ எடுத்துக்காட்டால் நீ தவறு செஞ்சனா தான் நீ ஏதோ ஒன்று முயற்சி பண்ணிட்டு இருக்கன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு டைம் கீழே விழுந்துட்டியா, விழுந்துரு, ஒன்றும் தப்பு இல்லை. நீ விழுந்ததுனால தான் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், நீ சைக்கிள் ஓட்ட ட்ரை பண்ணுற நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு mistakes are proof that you are trying. Mistakes are proof that you are trying. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பெருசாக கனவு காணணும். அதே மாதிரி தோக்கிறத நினச்சி பயப்படக்கூடாது, தோக்கிறத தைரியமாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக இந்த சென்டென்ஸ் குழந்தைங்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா இப்போ சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன். சில எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிறாங்க, ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு தப்பான முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இந்த வார்த்தைகள் கண்டிப்பாக நம்ம சொல்லணும். Dream big and dare to fail. Fail ஆகிறதுக்கே ஒரு தைரியம் வேணும் தெரியுங்களா? சரிங்களா? இந்த சென்டென்ஸ் கண்டிப்பாக அந்த குழந்தைங்கிட்ட சொல்லுங்கள். அடுத்தது, நீ எவ்வளோ கற்றுக்கிறியோ அந்த அளவுக்கு நீ வளர்ந்துட்டுருக்கேன்னு அர்த்தம். ஸோ கத் எந்த அளவு நம்ம கற்றுக்கிறோமோ அந்த அளவு நம்ம வளர்ந்துட்டுருக்கோம். The more you learn, the more you grow. The more you learn, the more you grow. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கற்றுக்கிறதுக்கு உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அந்த நாட்கள் இன்றைக்கி நம்ம உயிரோட முழிக்கிறோமா, முழிச்சோம்னாவே நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி ஏதாவது ஒன்று கற்றுக்க போகிறோன்ற ஒரு சான்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. Every day is a chance to learn something new. Every day is a chance to learn something new.
அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருந்தாவே சக்ஸஸ் அதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. எந்த அளவுக்கு உனக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கு சக்ஸஸ் இருக்கும். So success starts with self confidence. Success starts with self confidence. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்கும் ஓவர் கான்ஃபிடென்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் மட்டும் அதிகமாக வளர்த்துக்கோங்க. இன்றைக்கி யாராவது சிரிக்கிறதுக்கு நீ காரணமாக இரு அப்படின்றோம். ஆக்சுவலாக நான் என் வீடியோவை பார்க்க வச்சு உங்களை எல்லாம் சாவடிச்சுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் அப்பப்போ சிரிச்சுக்கோங்க. இன்றைக்கி யாராவது சிரிக்கிறதுக்கு நீ காரணமாக இருன்றதுக்கு be the reason someone smiles today. Be the reason someone smiles today. உன்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த பெஸ்ட்டை கொடு. உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும், அது எல்லாமே பெஸ்ட்டாக கொடு அப்படின்றதுக்கு always do your best. Always do your best. அடுத்தது, உன் முயற்சியை விட்டுடாத, பெரிய விஷயங்களுக்கு நேரம் நிறைய தேவைப்படும் அப்படின்றோம் இல்லைங்களா? இப்போ எடுத்துக்காட்டாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்லுவேன் நான், நீ கிரேட் திங்ஸ், நீ வந்து இப்போ கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறதுனா அது கிரேட் திங்ஸ். அந்த கிரேட் திங்ஸ் அடையிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுவரை நீ என்ன பண்ணாத, உன் முயற்சியை விட்டுடாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? So don't give up, great things take time. Don't give up, great things take time. அதாவது உன்னால் ரொம்ப சிறந்த விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக பண்ண முடியும், அதெல்லாம் பண்ணுற அளவுக்கு உனக்கு திறமை இருக்குன்றதுக்கு you are capable of amazing things. You are capable of amazing things. எப்பயுமே கைண்டாக இரு, ஸ்மார்ட்டாக இரு, பிரேவாக இரு. கைண்டாகவும் இருக்கணும், ஸ்மார்ட்டாகவும் இருக்கணும், பிரேவாகவும் இருக்கணும்ன்றதுக்கு be kind, be smart, be brave. எப்பயுமே கற்றுக்கிறத மட்டும் நிறுத்திடாத, சரிங்களா? இதெல்லாம் ஆக்சுவலாக இந்த மூணு சென்டென்ஸுமே டிஎன்பிஎஸ்சி படிக்கிற நண்பர்களுக்காக எடுத்த சென்டென்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பையனை நினச்சி எடுத்தேன். அடுத்து என்னுடைய நண்பர்களுக்காக இதெல்லாம் எடுத்தது. Never stop learning, never stop learning. கற்றுக்கிறத என்றைக்குமே நிறுத்தாத. அதாவது நீ எப்படி உன்னை உன்னோட ஆட்டிடியூட் தான் நீ போகிற திசையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? So your attitude determines your directions. டிட்டர்மைன்னா தீர்மானிக்கிறது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? So your attitude determines your direction. அதாவது தெரியலன்றது ஓகே, ஆனால் தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாமல் இருக்கு இல்லையா, அது not okay. இப்போ ஒரு விஷயம் தெரியலன்னா ஓகேடா, நான் ஏற்றுக்கிறேன்டா. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ இன்னும் ட்ரை பண்ணாமலே இருக்கு இல்லையா, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுடா. தெரியலனா தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை சொல்லுவோம். It's okay to not know, but it is not okay to not try, சரிங்களா? It's okay to not know, okay, தெரியாததுக்கு okay, but it's not okay to not try. நீ எப்படி இருக்கியோ அதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுடா. ஏன்னா நம்ம இப்படி கூட இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? Be proud of who you are. Be proud of who you are.
நீ உண்மையிலே ஒரு ஸ்டார்டா, கண்டிப்பாக ஒரு நாள் ஷைன் ஆவ, கண்டிப்பாக ஒரு நாள் ஷைன் ஆவன்றதுக்கு you are a star, shine bright. You are a star, shine bright. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணு, எல்லாத்துக்கிட்டையுமே கைண்டாக இரு. Work hard and be kind. Work hard and be kind. அதாவது இந்த சென்டென்ஸ் ஒரு சிலர் வந்து படிச்சுட்டோன்னா ரொம்ப பண்ணுறாங்க, ஒன்றுமே முடியல. அந்த டைம் நான் சொல்லுவேன் நான், yes you are working hard but try to be kind அப்படின்னு நான் சொல்லுவேன். So work hard and be kind. நீ எத் எது நீ என்ன முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக அது உன்னால் பண்ண முடியும், உன்னால் செய்ய முடியும். ஸோ செய்கிறதுக்கு நீ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணுன்றதுக்கு you can do anything, you can do anything if you try. முயற்சி பண்ணால் you can do anything. அதாவது நேற்று நடந்ததுலேருந்து கற்றுக்கோ, அதை வச்சு இன்றைக்கி சந்தோஷமாக இரு. நேற்று ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், அதுலேருந்து நீ கற்றுக்கோ, அதை வச்சு இன்றைக்கி எப்படி இரு, சந்தோஷமாக இருன்றதுக்கு learn from yesterday and live for today. Learn from yesterday and learn live for today. அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும், மற்றவங்களை வந்து தொல்லை பண்ணக்கூடாது, அவனை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. பி எ ஹெல்ப்பராக இரு, be a helper and not be a bully, not be a bully அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணு, பாசிட்டிவாக ஃபீல் பண்ணு. Think positive and feel positive. இந்த உலகத்திலேயே நீ ஒரு யூனிக்கான பர்சன். யூனிக்கானா மற்றவங்ககிட்டருந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதா நம்ம யூனிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மற்றவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற மாதிரி உனக்கும் ஒரு தனித்திறமைகள் இருக்குது. You are unique just like everyone else. இப்போ அந்த யூவில் ஆரம்பிக்கிற வார்த்தை எப்படி படிக்கணும்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். ஏன் வந்து சில இடத்துல யூஎன் வந்தால் அன்னுன்ட்டு படிக்கிறோம், ஏன் யூஎன் வந்தால் யூனிக் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த வித்தியாசத்தை வந்து ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அது தெரியாதவங்க அந்த வீடியோ ஒரு டைம் பார்த்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப இலவசமாக கிடைக்கிறது கைண்ட்னஸ் தான். ஸோ அந்த கைண்ட்னஸை எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணுன்றதுக்கு kindness is free, kindness is free, spread it everywhere, spread it everywhere. Spread பண்ணுறதுனா பரவி விடு அப்படின்னு தான் அர்த்தம். ஐம்பது கோட்டில் இந்த இருபத்தைந்து கோட் இன்றைக்கி பார்க்கலாம் நம்ம, மீதி இருபத்தைந்து நாளைக்கு பார்க்கலாம். இந்த இருபத்தைந்து கோட்டுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், குழந்தைங்கிட்டேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ பேசுங்க, இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிராமரு, எல்லா வெக்காபுலரி எல்லாமே கிராமர் ஃபுல்லாக ஒவ்வொன்றா டீட்டெயிலாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த மெட்டீரியல் யாராவது வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.